ரயில்வேலேருந்து புதிதாக ticket வழங்கும் முறை தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த முறை உங்களுக்கு வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது, இனிமேல் ரொக்கமாக காசு வேண்டாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ticket எல்லாமே இனிமேல் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத ரயில்வே துறை வந்து சொல்லியிருக்கு. இதை பற்றின முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வருகின்ற 1ஆம் தேதி முதல் இனிமேல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ticket வந்து வாங்கிக்கலாம். இதற்காக வந்து அதிகாரப்பூர்வ வெளியீடு அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. இந்திய ரயில்வே பயணிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரயில் டிக்கெட்டுகளை பெறும் கட்டண முறையில் சில மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் UPI மூலம் ticket கவுண்டர்களில் கட்டணம் செலுத்தி நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து வாங்கிக்கலாம். இந்த முறை வந்து நடைமுறைக்கு வருது. IRCTC தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தையும் இதை பற்றின விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நியூஸ்லையும் இதை பற்றின விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. IRCTC தனது பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்தும் வகையில் பல திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விதிமுறை தான் வந்து இந்த விதிமுறை. அதே போல பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்த தொடர்ந்து பல மாற்றங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் அறிவிப்பு தான் இது. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ வந்து பாருங்கள். ரயில் நிலையங்களில் பயண டிக்கெட்டுகளை பெற மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை நிலவி வருகிறது. இன்னும் பல ticket கவுண்டர்களில் நீட்டித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக முக்கியமான பெரிய ரயில் நிலையங்களில் பொது வகுப்பில் பயணிக்கும் பயணிகள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை நிலவுகிறது. நீண்ட வரிசையில் இந்த மாதிரி காத்திருந்து வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களால டிக்கெட்டே வந்து வாங்க முடியுது. இதனால் மக்கள் வந்து மிகவும் சிரமத்திற்கு உள்ளாவதாக வந்து எல்லாருக்குமே தெரியும். இதனால தான் வந்து இந்த முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரியான சில்லறையை வழங்கி ticket பெறுவது மற்றொரு சிக்கலாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த சிக்கல்களை தற்பொழுது வந்து கிளியர் பண்ணுறதுக்காக QR முறை மற்றும் UPI முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அனைத்து ரயில் நிலையங்களிலும் உள்ள ticket கவுண்டர்களில் இனி QR scan மூலமும் UPI payment மூலமும் கட்டணங்களை செலுத்தி டிக்கெட்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்திய ரயில்வே அறிவிச்சிருக்கு. இந்த புதிய கட்டண முறை வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதாகவும் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு UPI மூலம் பணம் செலுத்தும் முறை வந்து அறிமுகம் செய்திருந்தது. இதே போல் இப்போ பொது வகுப்பில் பயணிக்கும் பயணிகளுக்கும் UPI மூலம் கட்டணம் செலுத்தி டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளும் வசதியும் வந்து செய்யப்பட்டிருக்கு. இது வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பொது வகுப்பில் பயணிக்கும் பயணிகள், அதாவது அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் பயணிப்பவர்கள் தற்பொழுது QR மற்றும் UPI முறையில் ticket வந்து வாங்கிக்கோங்க. இனி ரொக்கமாக காசு வந்து கொடுத்து வாங்க முடியாதா அப்படின்னு கேட்டால் அதையும் நீங்கள் வந்து வாங்கலாம். ஏன்னா மெட்ரோலையும் வந்து இதே மாதிரி சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அங்கேயும் ஆன்லைனில் வந்து ticket வந்து வாங்குறாங்க, வாட்ஸ்அப்பில் ticket வந்துடும். அதே மாதிரி வந்து இந்த முறையும் பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்தியன் ரயில்வேல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவலின்படி பார்த்தீங்கன்னா பயணிகள் வழக்கம் போல் வந்து ரொக்கமாக பணத்தை செலுத்தி வந்து டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில்லறை தட்டுப்பாடு மற்றும் சரியான கட்டணத்தை உடனுக்குடன் வழங்கி நேரத்தை மிச்சப்படுத்த தான் இந்த முறையை கொண்டு வந்திருக்காங்க. நீண்ட நேரம் வந்து பயணிகள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் நிலவாது. அதனால் வந்து பயணிகள் அனைவரும் வந்து ஹாப்பியாக வந்து ரயிலில் வந்து பயணம் செய்ய முடியும். அதே போல் ரயில் நிலையங்களில் முன்பதிவு செய்யப்படாத ticket கவுண்டர்களில் ஆன்லைன் ticket வசதியை அறிமுகப்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா மக்களின் சிரமம் குறையும் அப்படிங்கிறத இந்தியன் ரயில்வே கருதுது. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து இனிமேல் வந்து ஆன்லைன் மூலமாக UPI அல்லது QR கோடு மூலமாக டிக்கெட்டை வந்து பெறுவீங்களா பெற மாட்டீங்களா அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபோன் தான். பாய்.